பாருப்பா, இன்னைக்கு வந்து ரொம்ப அநியாயமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு வீடியோவை தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
மூஞ்சியா அந்த லட்சணத்தில் போகுது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி விஷயத்த நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் விளக்கமா சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்.
பில்லு இருக்கும் பாரு அதில்.
ஸோ இங்க பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பக்கோடா. இது வந்து பேக்கரியில வாங்கின பக்கோடா. இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா 100 ரூபா.
100 ரூபாவா?
100 ரூபாவா?
100 ரூபா.
100 ரூபா. நான் என்ன சொல்ல வந்தேன்,
அந்த 100 காமி கொஞ்சம். ம்.
100 ரூபாவா? நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 1/4 கிலோ சிக்கன் பக்கோடாவும் 100 ரூபா, இந்த ஆனியன் பக்கோடாவும் 100 ரூபா. ரெண்டுமே எண்ணெயில தான் போட்டு எடுக்கிறாங்க. 1 கிலோ வெங்காயத்தோட விலை இப்போ 25 ரூபா. ஆனால் 1 கிலோ சிக்கனோட விலை 240, 250 ரூபா ரேட்டு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இது மாறுது. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டும் எண்ணெயில போட்டு மாவுல போட்டு எடுக்கிற இந்த பக்கோடா இதுவும் 100 ரூபா, அதுவும் 100 ரூபானா எங்க அடிச்சுன்னு போறது? நம்ம
செவுத்துலேயே போய் முட்டிக்குங்க எல்லாரும்.
செவுத்துலேயே தான் போய் முட்டிக்கணும், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி விஷயத்த வந்து என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க.
அதனால என்ன பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு அந்த கடையில் வர டேஸ்ட் வீட்டிலேயே செய்கிற அளவுக்கு பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீட்டிலேயே இந்த பக்கோடாலாம் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சரி, ஓகே, நாங்கள் வந்து இதுக்கு டீயை தொட்டு சாப்பிட போகிறோம்.
என்ன ஃபஸ்ட்டு மூஞ்சி அத்தனை கோணலில் போச்சு, சிரிப்பு வந்துச்சு.
சரி, ஓகே, நாங்கள் வந்து டீயை குடிக்கிறோம்.
ஆமாம்.
டீ குடிக்க போகிறோம்னா முகம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
ஆ,
என்ன இருந்தாலும் டீக்கு வந்து இந்த பக்கோடா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. ரேட்டை தான் நம்ம வந்து குறை சொல்கிறோம்.
மேடம் கத்துறாங்க அதுக்குள்ளே.
நம்ம வந்து ரேட்டை தான் குறை சொல்கிறோம், ப்ராடக்டை குறை சொல்லலை. ஓகே, பாய்.
டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ஏ விட்ற ஒரு அந்த வெளிச்சம் நல்லா தான்டா இருக்குது.
கேவ வாங்காதீங்க. நாங்கள் இப்போ சேவ் சாப்பிட்ற இடத்துல பக்கோடா சாப்பிட்றோம்.
அவன் அந்த பாட்டில் ஃபீலிங்ஸ் பாட்டுக்காக சொல்லிட்டு இருக்கிறான். சசிகுமார் அண்ணாவோட படத்தில் உள்ள பாட்டு.
பாட்டோடு பட்டம். சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம டீ எடுத்து வந்தாச்சு, சுட சுட எடுத்து வந்தாச்சு.
யாருக்கெல்லாம் அந்த படம் பிடிக்கும்?
இப்போ நம்ம பக்கோடா வச்சு சாப்பிட போகிறோம். பக்கோடா வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதனால வந்து அதை நாங்கள் சாப்பிடல, காமிக்கல.
ரேட்டு தான் கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்குது இல்லை?
அதான் நான் சொல்லிட்டேமே, ரேட்டை குறைச்சி டேஸ்ட்டை குறை சொல்லலை, ரேட்டை தான் குறை சொல்கிறோம் அப்படின்னு.
அதனால் அப்படியே இரு, நான் பிரிச்சுறேன்.
இருந்தாலும் பணத்தோட செயல்பட்டா நல்லாயிருக்கும்.
மனிதாபிமானம் எங்கடா இருக்குது? எங்கேயுமே இல்லைடா. இன்னொரு டைம் பாடு.
தனடம் தம் தனடம். அது வந்து தெரியல, அதில் வரும் அவ்வளோதான்.
முல்லை அரும்புகள் கொட்டி தீக்காது தீர்க்காதோ, அப்படி வருமா? எப்படி வரும்? சரி, இந்த இது முடியறதுக்குள்ள ஒரு லைனாவது பாடிடலாம்.
முத்தமலையும் கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாது.
ஃபஸ்ட்டு டீ. ம். முல்லை இரவுகள். ம்.
அங்க இப்ப கொட்ட போறான்.
வரதம் மருதம் தம் இந்த காதல்.
சரி, ஓகே, கொடுங்க போதும்.
என்ன சவுண்டு?
அவங்க ஏதோ ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பக்கோடாவை நம்ம எடுத்து சாப்பிட போறோம். இந்த பையன் டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கான். இவனுக்கு ஆக்சுவலாக இதை கொடுக்கக்கூடாது. ஸோ இதான் பக்கோடா. என்ன திலகா?
அப்போ நம்ம சாப்பிட்றோம். அப்படியே ஒரு டீ. எனக்கு கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கு.
ஐயோ, பக்கோடா ரொம்ப சால்ட்டியாக இருக்குதோ?
சால்ட்டாக இருக்கு.
ரொம்ப உப்பாகுது. இங்க ஒரு கத்துற கோவத்தில் இருக்கிறாரு, கத்துறாரு. மம்மு வேணுமா?
சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம், டீ குடிக்கிறோம். நீங்கள் அடுத்த வேலையை பாருங்க. சரி, அடுத்த வீடியோ பாருங்க. பாய்.
சின்ன உனக்கு பிஸ்கெட் மாமா எத்தனை வரேன் இரு.
குடி, அவங்க பிஸ்கட் எடுத்துன்னு.
காட்டு. பிஸ்கெட் கடை வந்து
பிஸ்கட் இதான் எனக்கு போடுற பிஸ்கட். நாங்கள் டீ குடிக்கும் போது ஒரு ஸ்நாக்.
இதை கொடுத்தா இவர் திமிரு பண்றாரு.
சரி ஓகே, பாய்.